இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். பசுபதியின் றிலீஸினால் முதன்முறையாக காவேரியின் வீட்டிற்கு வந்த பசுபதி காவேரியின் கோரத் தாண்டவத்தினைக் கண்டு பயந்தோடினர் பசுபதியும் றாகினியும். இரண்டாவது visit விஜேயின் வீடுதான். விஜேயின் வீட்டிற்கு போன பசுபதியும் றாகினியும் பாட்டியையும் தாத்தாவையும் கொன்று விடுவதாக பசுபதி விரட்டினான். அது மட்டுமல்லாமல் காவேரியை விட்டுவிட்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றும் warn பண்ணினான் பசுபதி. அடித்து வெருட்டியும் பசுபதி அடங்கவில்லை. காவேரியினை விரட்டினான் என்று அறிந்ததும் விஜய் கோபமடைந்தான். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பசுபதி எதிர்பார்க்காத நேரத்திலே விஜய் பசுபதியின் வீட்டினுள்ளே சென்றான். றாகினியும் தகப்பனும் சந்தோஷமாக கதைத்துக் கொண்டிருந்தனர். பசுவின் மனமும் நிறைந்திருந்ததனால் அவனுக்கு பசி எடுக்கவில்லை. காவேரியின் வீட்டினுள் போய் அவளின் குடும்பத்தினை விரட்டியது விஜய்க்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. சரியான காண்டோடுதான் உள்ளே நுழைந்தான் விஜய். பலவிதமான பேச்சு பரிமாற்றங்கள் மூவருக்கும் இடையில் நடைபெற்றன. வெகுவான கோபத்தினால் பசுபதியினை என்ன செய்யலாம் என்று விஜய் யோசிக்கையிலே ராகினி இடையிட்டு விஜயை பேசத் தொடங்கினாள். விஜய் போட்ட சத்தத்தினால் ராகினி பயத்தினால் அவளது சோஃபாவிலே விழுந்து விட்டாள். தன் மகள் ராஜினியை விஜய் தள்ளிவிட்டான் என்று நினைத்தவனாய் விஜயின் மேலே கோபம் கொண்டான். விஜயுடன் ஏறி விழுந்தான் பசுபதி. விஜய் சும்மா இருப்பானா? பசுவின் இடது கையினை முறுக்கினான். இறுக்கமாக முறுக்கினான். நோவினால் துடித்தான். அட விடு விஜய் என்று குளறினான். ராகினியோ, விஜய் விடு விஜய், உன்ற காலிலே வேணுமென்றால் நான் விழுகிறேன் விஜய், ப்ளீஸ் விட்டுவிடு அப்பாவை என்று அழத் தொடங்கினாள் ராகினி. பரவாயில்லை, காலில் விழுகென்று காலை நீட்டினான் விஜய். ஏய் ராகினி, அப்படி விழாதே என்று அந்த நோவிலும் கர்ச்சித்தான் பசு. அடங்காத பசுவின் கையினை திருகி முறித்து அடக்கினான் விஜய். இனி வேண்டாம் அப்பா, இவங்களுடன் பிரச்சனை ஒன்றும் வேண்டாம் என்று கெஞ்சினாள் ராகினி. இப்படியே விட்டு விட்டு விஜய் போன பின்பு பழையபடி வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறியது. இவனையும் காவேரியையும் விடமாட்டேன் என்று கங்கணம் கட்டினான் பசுபதி. ராகினியோ வேண்டாம் அப்பா என்று மீண்டும் மீண்டும் கெஞ்சினாள். கெட்ட ஆத்மா சும்மா இருக்காது. கொஞ்சம் நோவுகார பசுபதி சாரதாவின் வீட்டிற்கு போய் அங்கு தலைவாசலிலே குந்திவிட்டான். சாரதாவும் அங்குதான் போனா. அங்கு போய் பார்க்கையிலே பசுபதி அவனது அடியாட்களுடன் இது தனது வீடு என்று உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறானாம். இதனை வீட்டிற்கு அறிவித்தா சாரதா. கோபம் கொண்டதால் காவேரி வீட்டில் இருந்த அனைவரும் உடனே கொடைக்கானலுக்கு புறப்பட்டனர். பலவிதமான காரணங்களைச் சொன்னான் பசுபதி. எல்லாமே பொய்யும் பித்தலாட்டமும் என்று சாரதாவுக்கு தெரியும். ஆனால் அவன் அடியாட்களோடு இருக்கையிலே தனிப்பெண்ணாக சாரதாவால் என்ன செய்ய முடியும்?
ஜமுனா நவீனுடன் இப்பதான் பதுமையாக கதைக்கின்றா. அப்போது நவீனும் அமைதியாக கதைத்தான். ஒன்றுக்கும் கவலைப்படாதே, பார்த்து கொள்ளலாம் என்றான். என்னதான் உண்மையாக நடக்கும் என்று பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.